ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சமைச்சிட்டேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடு. தயிர் நிறைய போட்டு வச்சிட்டா காயத்ரி. அதனால் தயிர் சாப்பாடு தம்பிக்கு அதை தான் ஊட்டிட்டு இருக்கிறா.
வருவார், இரு, அண்ணாந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறேன்.
டிங் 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 டிங். சாப்பிட்றானா இல்லையா?
வாயில வச்சுட்டு இருக்கிற பாருங்க.
சாப்பிட்றம்மா. கமெண்டில் சொல்லியிருந்தாங்க வாயை சப்பி சப்பி காட்டணுமாம்மா, அப்போ தான் சாப்பிடுவானாம்மா.
நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, வெறும் வாயை வேணாம் மம் மம்பா வாயில வச்சு விட்டா தான் பெரிய வச்சுட்டு இருக்கிறது. சும்மா எப்படி மம்மம் சாப்பிட்றதுன்னு கேட்டாங்கன்னா நம் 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 அப்படிம்பா.
அவனை பற்றி சொல்கிறியாம்மா, அதனால எப்படி பார்க்குறான் பாரு, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆமா.
மூஞ்சி அப்படியே மாறுது.
அது ஊட்டும் போது இது கோவமா திட்டிட்டு அழுக வேணா வந்துடும், மற்ற எல்லாம் புரியும். முழுங்குடா துப்பாதடான்னு சொன்னா மட்டும் புரியாது உனக்கு. ஆ, இப்படி கோவமா பேசணும்னா இன்னும் அழுகாச்சி வந்துடும்.
இப்போ உனக்கு எப்படி இருக்குது? பரவாயில்லையா உடம்பு?
இல்லை மாமா, அது நைட்டு நீங்கள் மாத்திரை கொடுத்தீங்கல்ல, அது போட்டால் அப்புறம் நைட் வலி இல்லை, அப்புறம் திருப்பி வலிக்குது மாமா. மாத்திரை பவர் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்குது, அப்புறம் திருப்பி வலியாகுது.
பைத்தியக்காரி உன்னைய வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஆஸ்பத்திரி போகலானாலும் வந்து தொலைய மாட்டேங்கிற. ஆ?
ஊசி போடுவாங்கன்னு பயமா இருக்கு.
ஊசி போடத்தான் செய்வாங்க. இல்லை தலையில் கூட தலை கல்லை போட சொல்லிட்டுமா பேசாம?
பாவி.
அதுவும்
ஆஸ்பத்திரி எதுக்கு ஒரே மட்டும் நான் போட்டு இறங்குறீங்களா?
ஆஸ்பத்திரி உனக்கு ஊட்டி முடி.
ம்.
பைத்தியக்காரி.